Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக ஒவ்வொரு கிரகத்துடைய பயிற்சிகள் எல்லாம் இறையருளும் குருவருளால உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு நிகழ்வு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இப்படி இருந்து விட்டால் நல்லது தானே, வருமுன் காப்போம். ஒரு நெருப்பு இருக்கு, தொட்டால் சுடுன்னு சொல்றாங்க. இல்ல நான் தொட்டு பார்ப்பேன் என்று சொல்பவர்கள் எல்லாம் தயவு செய்து நகர்ந்து விடுங்கள். வாழ்க்கையில ஒரு கடலில் தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரிதான் ஜோதிடம். அந்த வகையில சனி பகவான், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சிறப்பு இருந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெருமையை நான் அளந்து கொண்டே போவேன். அந்த வகையில பாத்தீங்கன்னா அதனாலதான் திருத்தணி பக்கத்துல பாதசனீஸ்வரர் ஆலயம் அமைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தனி தசை, அந்த சனியினுடைய தசையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம். இந்த மனமும் சரி உடலும் சரி தளராத ஒரு காலகட்டம். ஒரு வயதிலிருந்து 50 வயது வரைக்கும் தான் அவனுடைய வாழ்வை பொறுத்தவரை உடல் பலமும் மனபலமும் மிக்க ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அவன் எவ்வாறு இருப்பான்? அந்த சனி தசையை பொறுத்த வரைக்கும் 19 ஆண்டுகள் என்று நம்முடைய முன்னோர்கள் கணித்து வைத்துள்ளார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு இதுக்கு காரகத்தன்மை உடையவன். அதுதான் ஆயுள்காரகன் என்று சொல்வார்கள். எப்படி சூரியனை பிதுர்காரகன் என்று சொல்வதை போல ஆயுள்காரகன், ஞானகாரகன் என்று கேதுவை சொல்கின்றார்கள், யோககாரகன் என்று ராகுவை சொல்கின்றார்கள். அந்த வகையில் ஆயுள் ஒரு மனிதனுக்கு பொண்ணும் பொருளும் பட்டமும் பதவியும் என்ன இருந்து என்னங்க புண்ணியம், அற்ப ஆயுள் வந்து விட்டார். அதனால இது கொஞ்சம் கவனமா கேளுங்க, கொஞ்சம் நிதானமா கேளுங்க, பொறுமையா கேளுங்க. 12 ராசிக்கு நான் தனித்தனியா தான் நான் பக்தியில சொல்லியிருக்கேன். அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம், மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை புனர்பூசம் 1 2 3. இந்த ராசியில இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த 19 ஆண்டு காலத்தை நான் நான்காக பிரித்துள்ளேன். அதாவது பாத்தீங்கன்னா 1ல இருந்து 12 வயது, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 வயது, 20ல இருந்து 40 வயது, 41ல இருந்து 50 வயது வரை சனி தசை இவர்கள் வாழ்க்கையில வந்தார். அதே நேரம் பாத்தீங்கன்னா சனி திசை மட்டுமே நம்ம பேச போறதில்லை. அந்த காலகட்டத்துல இந்த புத்தி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சனி தசை நடந்தால் மட்டுமே நற்பலனும் கெடுபலனும் வந்து விடாது. ஒரு கெடுபலன் அதிகமாயிட்டே போகும், துன்பம் தொடர்ந்துகிட்டே இருப்போம், வாங்கிய கடனை அடைக்க முடியாமலே போவோம், போராட்டம் கடந்த ஒரு வாழ்வா இருக்கும். நல்ல திருமணம் இருக்கு, அந்த திருமணம் சரியான முறையில அமையாமல் போய்விடும். நல்ல பிள்ளைகள் இருக்கும், அந்த பிள்ளைகளால பெருமை இல்லாமல் போய்விடும். பிறப்பிலிருந்து இறப்பு வரை அடிவயிற்றில் ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்வார்கள். அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இந்த புத்தி இல்லாம இருக்கணும். எப்ப சனி தசை நடக்கும்போது அது என்னென்ன அந்த புத்தின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் புத்தி, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். ராகு கேது யோகமும் ஞானமும் தரக்கூடியவன். அதே நேரம் சூரிய புத்தி, சந்திர புத்தி. இது இல்லாமல் இருந்து விட்டாலே ஒரு மனிதனுடைய அந்த சனி தசா புத்தி காலத்துல கெடுபலன் குறைந்து நற்பலன் மிகுந்து காணப்படும். பார்ப்போமா? அந்த வகையில பார்க்கும்போது மிதுனம் 1லிருந்து 12 வயது.
மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் 3 4. அடுத்தது மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை. அடுத்தது மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 1 2 3. மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் 8 9க்கு அதிபதி தான் சனி பகவான். அந்த 8க்கும் 9க்கும் அதிபதி சனி பகவான். அற்புதமான ஒரு வாழ்வு, நிதானமான ஒரு வாழ்வு, எடுத்ததும் கவுத்ததும் இல்லாம எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சனி திசை காலகட்டம் மிதுன ராசிக்கு அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா அந்த 1ல இருந்து 12 வயது காலத்துல ஏற்ற இறக்கம் கலந்த ஒரு வாழ்வாகத்தான் அமையும். போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்வாகத்தான் அமையும். அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக வயதாக ஆக ஆக அந்த போராட்டம் குறைந்து ஒரு நிம்மதியும் நிலையும் தரக்கூடிய ஒரு வயது. பள்ளி சிலருடைய வாழ்க்கையில கவனமா இருக்கும். இல்லைன்னா அந்த கற்றல்னு சொல்லுவாங்க, அந்த கல்வி கற்குதல், அது சிலருக்கெல்லாம் பாதியிலேயே நின்று விடக்கூடிய ஒரு சூழ்நிலை, சிலருக்கெல்லாம் பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். சனி தசை நடக்கும் பொழுது ஆயுளை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருக்கும். எதிர்பாராத சில திருப்பங்களை சந்திக்கின்ற வயது. நல்லா பாருங்களேன், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த 1ல இருந்து 12 வயசு, அதுல இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதி. சனி தசை காலத்துல Chozhi prasannam சொல்லுது. அதே நேரம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருந்து விட்ட காரணம், ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பெற்றோரை சார்ந்தோ இல்லை யாரோ ஒருவரை சார்ந்து தன்னுடைய வாழ்வை தொடர்கின்ற ஒரு காலகட்டம். சிலர்களாம் சில இழப்புகளை உறவு ரீதியா சந்திக்கக்கூடிய காலகட்டம் வரும். சிலருக்கெல்லாம் அன்பான தாய் அன்பான தந்தை கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். சிலருக்கெல்லாம் சொல்லுவதற்கு கஷ்டமா இருந்தாலும் உண்மையை சொல்ல வேண்டும். உண்மைதான் Chozhi prasannam. நீங்க அப்படி இருப்பீங்க இப்படி இருப்பீங்கிறத விட இப்படித்தான் இந்த சனி திசை காலத்துல இந்த மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கலாம். சில ஏமாற்றங்கள்ல சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அது ஒரு நல்ல மாற்றம். இந்த வயது, இந்த 1ல இருந்து 12 வயது துள்ளி விளையாடுகின்ற ஒரு வயது, யாரையோ ஒருவரை சார்ந்து இருக்கின்ற ஒரு வயது, அதாவது வாழ்வை நோக்குகின்ற ஒரு வயது, ஒரு கல்வியை தொடங்குகின்ற வயது. கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்துல. இதெல்லாம் நான் யாருக்கு சொல்லணும், அவர்களுக்கு புரியுதோ இல்லையோ, இந்த பிள்ளைகளை உங்க பிள்ளைக்கு உங்க மகளுக்கு இந்த சனி திசை இந்த வயசுல நடக்குதுன்னா நீங்க தான் அவங்கள பாத்துக்கணும். நீங்க தான் அவங்களுக்கு தாயும் தந்தையும் குருவும் தெய்வமும். அது நான் உங்களுக்கு தான் சொல்றேன். நீங்க தான் அந்த பிள்ளைகளை 1லிருந்து 12 வயது, பசி என்று தெரியாது ஒரு குழந்தைக்கு, பசினா என்னன்னு தெரியாது. தன்னுடைய அழுகையை வெளிப்பட தாய்க்கு தெரிந்து விடுகின்றது. ஓ, இந்த குழந்தை பசிக்குத்தான் அழுகின்றதா, பாலுக்குத்தான் அழுகின்றதா, இல்ல வேற ஏதோ ஒரு உடல் ரீதியான பாதிப்புக்கு அழுகிறதா என்பதை தாய் புரிந்து கொள்வார், தந்தை துணை செய்வார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம். அப்போ அந்த குழந்தைகளை பக்குவப்படுத்தி அந்த இளமையில கல்லுன்னு சொன்னா, இந்த காலகட்டத்துல உங்க பிள்ளைகளை நீங்கள் சரியான ஒரு களிமண் மாதிரி ஒரு காலகட்டம், அது அழகான பொம்மையாக வடிக்கின்ற வடிவம் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க பெற்றோர்கள், அதாவது மிதுனராசியுடைய தாய் தந்தையர், மிதுனராசியில் பிறக்கின்ற குழந்தையுடைய தாய் தந்தையர் அந்த 1ல இருந்து 12 வயது வரை நீங்கள் உருவாக்குகின்ற இதுதான் பின்னால சரியான முறையில் அமையும். அந்த வகையில பார்க்கும்போது இரண்டாவதா பாத்தீங்கன்னா 13ல இருந்து 19 இது எவ்வாறு இருக்கும்? மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த 13ல இருந்து 19 வயது என்பது ஒரு புரிபடாத ஒரு புதிரான ஒரு வயது. இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை இப்பவும் சார்ந்து இருக்க போகின்றீர்கள். நம்முடைய கல்வியா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும், அதாவது இந்த மிதுனராசி இருக்கக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் மேடு பள்ளம் நிறைந்த ஒரு காலகட்டம், இன்பமும் துன்பமும் ஒரு காலகட்டம், ஏமாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டம். இந்த வயது சற்று கவனமாக நிதானமாக இருந்து விட்டார் மனம் சிதறாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல சிலருக்கெல்லாம் மிதுனராசியில் இந்த காலகட்டம் அற்புதமான பலனை தரும். கல்வியில மிகப்பெரிய ஒரு கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். நம்ம அதாவது கிடைத்த படிப்பை படிக்கின்ற ஒரு காலகட்டம். நாம் நினைத்த படிப்பு நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட அதை பற்றி கொண்டு மலமலன்னு முன்னுக்கு வைக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். தவறான மனம், தவறான மனசை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம், நிதானமும் புரிபடாத காலகட்டம். அதனாலதான் இந்த காலகட்டத்துல உங்கள் பிள்ளைகளுக்கோ மற்றவங்களுக்கோ ஏன் உங்களுக்கோ கூட அந்த மிதுனராசி இருக்கக்கூடியவங்களுக்கு 13ல இருந்து 19 வயது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த காலகட்டத்துல செவ்வாய் புத்தி இருக்குதா, சந்திரனுடைய புத்தி இருக்கின்றதா, சூரியனுடைய புத்தி இருக்கின்றதா, அல்லது ராகு கேதுடைய புத்தி இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். காரணம், இந்த புத்தி இந்த காலகட்டத்தில் நடக்குமானால் மனம் கெடுபலனை தரக்கூடியதா இருக்கு. கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். அதே நேரம் பாத்தீங்கன்னா 20ல இருந்து 40 வயது எவ்வாறு இருக்கும் மிதுன ராசிக்குன்னு பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சொல்ல, இந்த 20ல இருந்து 40 வயது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு முன்னேற்றம். சிலரெல்லாம் இந்த காலகட்டத்துல அரசியலை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம், கல்வியில உயர்ந்த உன்னதமான ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு காலகட்டம், வேலை தேடி தேடி போராடி இறுதியில அந்த வெற்றியை நோக்கி நகர்கின்ற காலகட்டம், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல அமையும்.
இந்த யாருக்கு மிதுனராசியில அந்த 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்வு அமையும். அதே நேரத்துல தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருக்கணும். அப்ப நீங்க பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அந்த காலகட்டத்துல என்ன புத்தி நடைபெறுதுன்னு பார்க்கலாம். சந்திர புத்தியா செவ்வாய் புத்தியா என்று பார்க்கணும். செவ்வாய் புத்தி நடந்ததுன்னா சில தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும், கவனமா இருக்கு. அதே நேரத்துல சூரிய புத்தி இருந்ததுன்னா இளமை இந்த வயதிலேயே அரசு துறையில ஒரு வேலை கிடைக்கக்கூடியது, அரசு துறையில ஒரு அருமையான ஒரு வேலை. சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகா கிட்டும், வெளிநாட்டுல இதெல்லாம் யாரு தருவா? சனி தசையில சனி பகவான் தருவார். இது வந்து ஜோதிடம் கிடையாது. இந்த காலகட்டத்துல இப்படி இருக்கும் என்பதை Chozhi prasannam சொல்கின்றது. வெளிநாடு சென்று வெற்றி அடைகிற ஒரு காலகட்டம். அதே நேரத்தை பார்த்தா இந்த 20ல இருந்து 40ல பாத்தீங்கன்னா தவறான பாதை, தவறான ஒரு தொடர்பு, அதன் காரணமாக சில உடல் ரீதியா மன ரீதியா சில இழப்புகளை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்விக்குறியான ஒரு காலகட்டம். தேர்ந்தெடுங்க தயவு செய்து. நீங்களே தேர்ந்தெடுத்தாலும் கூட அந்த முடிவு தவறான முடிவாக அமைகின்ற ஒரு காலகட்டம். அதைத்தான் Chozhi prasannam சொல்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 20ல இருந்து 40, இந்த 40 வயது அந்த காலகட்டம். சிலருக்கெல்லாம் இளமையிலேயே திருமணம் நடந்துவிடும் குறுகிய காலத்துல. சிலருக்கு காலம் தள்ளியே திருமணம் நடந்து கொள்ளும். சிலருக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் போய்விடும், சிலருக்கெல்லாம் மனைவினால சில அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கும். ஆண் பெண் இருபாலரும் இந்த காலகட்டத்துல திருமணம், காதல் திருமணம், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த திருமணத்தை நடத்தி செல்லும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே நேரத்துல அரசு துறையில ஆண் பெண் இருவரும் வேலை செய்கின்ற அருமையான ஒரு சந்தர்ப்பம் அமையும். நல்ல பிள்ளை அமையும். அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சியில கவனமா இருங்க. அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சியை கவனமாக இருங்கள். தடுமாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டம், உறவினர்களும் வெறுத்து ஒதுக்குகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். ஆன்மீகம் மட்டுமல்ல, இந்த காலகட்டத்துல அரசியல்ல பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, இந்த மத்ததை பத்தி நான் கவலைப்படல, இல்லறம், அந்த இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் சில பாதிப்புகளை இந்த காலகட்டத்துல சனி பகவான் தருவார். கவனமாக இருந்து விட்டாலே போதும். ஒரு போராட்டம் கலந்த ஒரு காலமாக அமையும். ஆனாலும் எல்லாருக்கும் அப்படியா இல்லைங்க. சிலருடைய வாழ்வை பொறுத்தவரை நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் அமையும். அடுத்து நம்ம பார்க்க போறது 41ல இருந்து 50.
மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சில திருமணத்துல சில தடுமாற்றங்கள் ஏற்படும், சிலர் பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த 41ல இருந்து 50 வயதுல சிலருக்கு வந்தீங்கன்னா எதிர்பாராத தான் கற்ற கல்விக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். சிலர்லாம் தன்னுடைய படிப்பின் மூலமாக அந்த குடும்பத்தையே தூக்கி நிறுத்துகின்ற ஒரு காலகட்டம். சிலருக்கெல்லாம் சொந்த வீடு அமையும், பெண் பிள்ளைகள் பிறக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் அமையும். குழந்தையே இல்லாட்டாலும் கூட ஒரு பெண் பிள்ளைகள் பிறக்கும், ஒரு லட்சுமி பிறப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிலர் வந்து பெற்றோருடைய குறிப்பா தந்தையினுடைய பிரிவை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். கருத்து வேறுபாடின் காரணமாக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கடந்த காலத்தினுடைய இழப்புகளையும் அவமானங்களையும் துயரங்களையும் துன்பங்களையும் ஈடு செய்கின்ற ஒரு காலகட்டம் இந்த 41 இருந்து 50 வயது மிதுன ராசிக்கு அமையும். அதே நேரம் பொறுத்த வரைக்கும் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு போராட்டம் கலந்த ஒரு வாழ்வாகத்தான் அமையும். சிலருக்கு கவனமாக இருந்து விட்டாலே போகும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 19 ஆண்டுகள் சனி பகவான் திசை காலம் என்பதெல்லாம் ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக, பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தை தான் அமைவார். அதே நேரத்துல இந்த புத்தி இருக்கு சொன்ன அந்த 5 புத்திகள் அது நடக்குகின்ற பொழுது கெடுபலன் அதிகமாகவும் நற்பலன் குறைந்தும் நற்பலன் வருவதை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா சூரிய புத்தி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. அரசு துறையில ஒரு அற்புதமான ஒரு நிலை அடையும் சிலருக்கெல்லாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராகு புத்தி கேது புத்தி நடக்குதுன்னா குடும்பத்துல ஒரு விரக்தி கலந்த நிலை, இந்த கண் துன்பமும் துயரமும் நமக்கு மட்டும்தானா என்று கலங்குகின்ற ஒரு நிலை. சந்திரன் புத்தினா நிலை இல்லாத நிம்மதி இல்லாத ஒரு மனம். இப்ப ஒண்ணு சொல்லுவாங்க, நாளைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, சொன்னதை மறுப்பாங்க. மனோநிலையில சில குழப்பம். அடுத்ததா சொல்ல போனா சூரிய புத்தி. சில சூரிய புத்தி தசை காலத்துல என்ன பாத்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் சொந்த வீடு வாங்குவாங்க, கட்டிய வீடை கட்டி முடிப்பார்கள், சில முன்னேற்றங்களை சந்திப்பார்கள், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டம் நடக்கும். ஆனா அதுலெல்லாம் கவனமா இருக்கணும். எல்லாமே அமையுங்க, எல்லாமே நல்ல மனைவி நல்ல பிள்ளை எல்லாம் அமைந்தாலும் அதுல ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல மிதுனராசிக்கு அமையும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் சனி தசைனாலே எல்லோருக்கும் ஒரு பயம்தான், ஒரு திகில் தான், அடிவயத்துல ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு ஏற்படத்தான் செய்யும். ஆனா ஒரு நல்ல பரிகாரம் செய்தால், ஒரு சரியான பரிகாரத்தை நாம் செய்வோமானால் இந்த பயம் நமக்கு இல்லாமல் போய்விடும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு மழைக்கு கொடை போன்றவன், கடுமையான வெயிலுக்கு பாதரட்சை அணிவதை போலவுதான். அந்த வகையில பார்க்கும்போது சனி தசையை பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், உரிய பரிகாரத்தை செய்வது சிறப்பு. அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானுக்கு என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய ஜோதிட Chozhi prasanna அனுபவத்துல ஒரு எளிய பரிகாரம் தான்.
மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லுவாங்க. மாற்றுத்திறனாளிகள் என்று மிகவும் கடுமையா பாதிக்கப்பட்ட ஆணோ பெண்ணோ அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு பார்ப்பீங்க, எத்தனையோ பேரு கவனிப்பாரற்று இருப்பாங்க. அந்த உயிர் யாரோ ஒரு தாயின் வயிற்றில் பிறந்த அந்த உயிர் ஏதோ ஒரு மூலையில முடங்கி போயிருப்பதை எல்லாம் பார்க்கிறோம். அவருக்கு உதவி செய்து பாருங்கள். எளிமையான ஒரு பரிகாரம் தான், ஆனா அதீதமான ஒரு பலனை தரும். சனி பகவானுடைய பார்வை உங்கள் பக்கம் திருப்புங்க. 1000 வேதனைகளும் துன்பத்தையும் துடைக்கின்ற ஒரு அரிய பரிகாரம் மாற்றுத்திறனாளிகள். முடங்கி போய் இயலாமையினால உடல் ரீதியா பாதிக்கப்பட்ட அந்த உயிருக்கு நீங்க உதவி செய்வீர்களானா அந்த சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகளிலிருந்து குறையலாம். சனி தசை சின்ன குழந்தையில அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருங்க. ஒரு நினைவு தெரிந்த நாட்கள்ல இருந்து நடக்க தெரிந்த காலத்தில இருந்து நீங்க அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளை எங்கெல்லாம் பார்க்கிறோமோ நம்மால முடிந்த உதவி இப்ப விதைச்சிட்டீங்கன்னா போதும், அது காயாய் காய்த்து கழிந்து குலுங்கி அவர்கள் கண்ணீர் சிந்தாமல் கவலைப்படாமல் வாழ்கின்ற ஒரு வாய்ப்பை தந்துவிடும்.